ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இது கேரளா ஊறுகாய் தான். கேரளா ஊறுகாய்னா இது வந்து கன்னி மாங்காய் ஊறுகாங்க. நைட் 9 மணிக்கு ஒரு கால் வந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தா கன்னி மாங்காய் ஊறுகாய் வேணுமான்னு கேட்டாங்க. நாங்கள் ஊறுகாய் சாப்பிட்றது கம்மி. அதனால் சரி எவ்வளோ கிலோன்னு கேட்டோம். கிலோ 300 ரூபான்னு சொன்னாங்க. சரி எனக்கு அவ்வளோலாம் வேண்டாங்க, எனக்கு ஒரு கால் கிலோ போதுனாங்க. 1 கிலோ அரை கிலோ தாங்க கொடுக்குறேங்க, கால் கிலோ இல்லைனாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அதிகமாக சாப்பிட்றது இல்லைங்க, அதனால் கால் கிலோ கொடுங்க, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொன்னேங்க. அப்புறம் இதாங்க காலையில் கொண்டாந்து கொடுத்தாங்க. 75 ரூபாய் காசும் கொடுத்து விட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா தாங்க இருக்குது. இங்கே வந்து அதிகமாக நம்ம கன்னி மாங்காய் போடுவாங்க, புளிம்பிக்காய் போடுவாங்க, மீன் அச்சாருன்னு சொல்லிட்டு நாரங்க, அதாவது எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி நிறைய ஊறுகாயெலாம் போடுறாங்க. ஆனால் ஊறுகாய் இல்லாத விஷயமே இல்லைங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இது கேரளா ஊறுகாய் தான். கேரளா ஊறுகாய்னா இது வந்து கன்னி மாங்காய் ஊறுகாங்க. நைட் 9 மணிக்கு ஒரு கால் வந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தா கன்னி மாங்காய் ஊறுகாய் வேணுமான்னு கேட்டாங்க. நாங்கள் ஊறுகாய் சாப்பிட்றது கம்மி. அதனால் சரி எவ்வளோ கிலோன்னு கேட்டோம். கிலோ 300 ரூபான்னு சொன்னாங்க. சரி எனக்கு அவ்வளோலாம் வேண்டாங்க, எனக்கு ஒரு கால் கிலோ போதுனாங்க. 1 கிலோ அரை கிலோ தாங்க கொடுக்குறேங்க, கால் கிலோ இல்லைனாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அதிகமாக சாப்பிட்றது இல்லைங்க, அதனால் கால் கிலோ கொடுங்க, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கிறேன்னு சொன்னேங்க. அப்புறம் இதாங்க காலையில் கொண்டாந்து கொடுத்தாங்க. 75 ரூபாய் காசும் கொடுத்து விட்டோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா தாங்க இருக்குது. இங்கே வந்து அதிகமாக நம்ம கன்னி மாங்காய் போடுவாங்க, புளிம்பிக்காய் போடுவாங்க, மீன் அச்சாருன்னு சொல்லிட்டு நாரங்க, அதாவது எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி நிறைய ஊறுகாயெலாம் போடுறாங்க. ஆனால் ஊறுகாய் இல்லாத விஷயமே இல்லைங்க.